அன்பார்ந்த நீர்நிலை சொந்தங்களே, நீர்நிலை ஆதரவாளர்களே, இயற்கையின் விசுவாசிகளே, இது இது எந்த இடம்னு பார்த்தா திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் தொப்பம்பட்டி ஊராட்சி, தொப்பம்பட்டி ஊராட்சியான அரண்மனை கம்மாய் என்னும் பொதுப்பணித்துறை கம்மாயில் இன்றைய தினமானது குடியரசு தினம் என்பதால் இதை ம ஏற்றுக்கொண்டு இந்த குடியரசு தினத்தை முன்னிட்டு நமது நீர்நிலைகள் பாதுகாப்பு தன்னார்வ குழு சார்பில் பனை விதைகள் நடுவதற்கு எங்கள் குழுவில் குழுவினர்கள் முடிவு செய்திருந்தோம். அந்த முடிவின் அடிப்படையில் கம்மாயில் பனை விதைகள் நடவு செய்து முடிக்கப்பட்டது. மீண்டும் பல்வேறு நீர்நிலைகளில் பனை விதைகளையும் மரக்கன்றுகளும் நடுவதற்கு தொடர்ந்து களப்பணியா களப்பணியில் ஈடுபட்டு வருகின்றோம். இந்த தொப்பம்பட்டி கம்மாயை பொறுத்தளவில் ஏற்கனவே ஆக்கிரமிப்பு அதிக அளவில் இருந்தது. அந்த அந்த ஆக்கிரமிப்பாளர்களை வந்து அரசு துறையில் அரசு துறையிடம் மனு அளித்து அந்த மனுவின் அடிப்படையில் ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பாளர்களை அகற்றப்பட்டது. அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுத்து, காவல்துறையினர் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஆக்கிரமிப்பை சீரும் சிறப்புமாக எடுக்கப்பட்டது. அந்த ஆக்கிரமிப்பு எடுக்கப்பட்ட இடத்தில் மீண்டும் ஆக்கிரமிப்பு வரக்கூடாது என் என்ற காரணத்தினால் எங்களுடைய நீர்நிலைகள் பாதுகாப்பு தன்னார்வ குழு சார்பில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் மரக்கன்றுகள் நட்டு முடிக்கப்பட்டது. இந்த இந்த மரக்கன்றுகள் நட்டு முடிக்கப்பட்டாலும் கூட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கம்மாயில் இருக்கக்கூடிய சீமக்கருவேலை மரங்களை அகற்றப்பட்டால் நீர்நிலைகளை பாதுகாக்கப்படலாம் என்பதுதான் எங்களுடைய ஆசையும் எங்களுடைய எண்ணமும். எனவே அரசு, அதாவது மாவட்ட நிர்வாகமான மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த சீமக்கருவேலை மரங்களை அகற்றுவதற்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தால் இப்பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து வல் பயனடைவார்கள். தனி மழை மழைக்காலங்களில் தேங்கி நின்றால் மட்டும்தான் விவசாயிகள் பயன்பெறுவார்கள். ஆனால் இந்த வறட்சியான காலங்களில் இப்படி பு புதர்மண்டி சீமக்கருவேலை அடர்ந்து இருப்பதால் பல்வேறு விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பாதிக்கப்படுகிறார்கள். எனவே எங்களுடைய நீர்நிலைகள் பாதுகாப்பு தன்னார்வ குழு சார்பில் நாங்கள் கேட்பது என்னவென்றால், இந்த இந்த சீமக்கருவேலை மரங்களை தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் சீமக்கருவேலை மரங்களை அகற்றப்பட வேண்டும். ஆங்காங்கே நீர்நிலை பகுதிகளில் குப்பை கூளங்கள், பாலித்தீன் கழிவுகள் கொட்டப்பட்டு வருகிறது. அந்த குப்பை கூளங்களிலும் பல்வேறு நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய பகுதிகளில் சுத்தம் செய்யப்பட்டால் நீர்நிலைகளையும் காப்பாற்றப்படலாம், விவசாயிகளும் பயனடைவார்கள் என்பதுதான் எங்களுடைய நோக்கமும் குறிக்கோளும். எனவே நீர்நிலைகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீர்நிலைகள் பாதுகாப்பு தன்னார்வ குழு. நன்றி. தமிழ்ச்செல்வன் செல்வராஜ், தலைவர்.